என்னது, பார்க்காத ஒருத்தருக்காக உயிரை கூட விடுவாங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்கள பற்றின கதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆமாம் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பை பற்றின கதை தான் அது. சரி, கதைக்கு போகலாமா? அன்னைக்கு சோழ நாட்டில் உள்ள உறையூர் நகரத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் ரொம்ப சோகமாக இருந்தாங்க. எல்லாரும் முகத்துலேயும் அவ்வளோ சோகம் இருந்துச்சு. எப்படிப்பட்ட சோகம் தெரியுமா? ஏதோ பிரியக்கூடாததை பிரிய போகிற மாதிரி ஒரு சோகம் இருந்தது எல்லாத்துக்கும். ஆனால் அது உண்மைதான். ஏன்னா அந்த கூட்டத்துக்கு நடுவில் அரசர் கோப்பெருஞ்சோழன் அரச உடை அணியாமல் எளிமையாக ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வடக்கிருந்து வீற்றிருந்திருக்காராம். வடக்கிருந்து வீற்றிருக்கிறதுனா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பழந்தமிழரில் ஒரு பண்பாடு இருந்துதான். அவங்களுக்கு ஏதாவது மானத்துக்கு இழுக்கு ஏற்பட்டாலோ தாங்க முடியாத துன்பம் ஏற்பட்டாலோ என்ன பண்ணுவாங்களாம், வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து சாப்பாடு சாப்பிடாம தண்ணி குடிக்காம உண்ணாவிரதம் இருந்து உயிர் விடுவாங்களாம். இதை தான் வடக்கு இருத்தல்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு கோப்பெருஞ்சோழனும் அந்த முடிவு தான் எடுத்திருந்தாரு. எடுத்து அவர் வடக்கு நோக்கி வீற்றிருந்திருக்காரு. அப்ப அவரை சுத்தி ஒரு சின்னதா ஒரு பள்ளம் உண்டாக்கியிருந்தாங்க. அந்த பள்ளத்துல தர்ப்பை புற்கள் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. சுத்தி நின்னவங்கெல்லாம் எதுவும் பேசாம அவரையே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நேத்து வரைக்கும் அரச வாழ்வை வாழ்ந்தாரு, இன்னைக்கு ஏன் திடீர்னு இப்படி முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னு எல்லாரும் சோகமா அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்களாம். அவருக்கு உயிருக்கு உயிரான நண்பர்கள் இருந்தாங்க, புலவர்கள் எல்லாரும் அங்க பிரிய மனம் இல்லாம அங்க நின்றுட்டு இருந்தாங்களாம். அப்ப அரசர் வந்து, பொத்தியாரே, நீர் ஒரு ஏற்பாடு செய்றீங்களா அப்படின்னு கேட்டாராம். பொத்தியார்னா அங்க உள்ள ஒரு புலவர். அவர் உடனே அரசர்கிட்ட வந்து, சொல்லுங்க அரசே, என்ன கட்டளை, நான் உடனே நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொன்னாராம். என்னோட உயிர் நண்பன் பிசிராந்தையார் நான் வடக்கு இருக்கிறத கேள்விப்பட்டு அவரும் என்னோட சேர்ந்து வடக்கு இருக்கிறதுக்காக இங்கே வருவாரு, அவர் வந்தா அப்படின்னு சொன்னாராம். வந்தா நான் என்ன செய்யணும் அரசே அப்படின்னு பொத்தியார் கேட்டாராம். வேற ஒன்றும் நீங்கள் செய்ய வேணாம், இங்கே பாருங்க, இங்கே எனக்கு பக்கத்தில் ஒரு இடம் அவருக்கும் வந்து ஒதுக்கி வைங்க, அது போதும் அப்படின்னு சொன்னாராம். அந்த இடமே ஏற்கனவே சோகத்தில் இருந்ததில்ல. அரசர் சொன்னதை கேட்டு சில பேருக்கு சிரிப்பு வந்துருச்சு. பொத்தியாருக்கு கூட சிரிப்பு வந்துதான். ஆனால் அடக்கிக்கிட்டு அரசர்கிட்ட அமைதியாக நின்னாராம். ஆனால் ஒன்று ரெண்டு பேர் சிரிச்சது அரசரோட காதுல கேட்டுருச்சான். உடனே அரசர் கேட்டாராம், நீங்கள் ஏன் சிரிக்கிறீங்க, உங்களுக்கு நான் சொல்றது வேடிக்கையா இருக்கா அப்படின்னு கேட்டாராம். நீங்க சொல்றது எங்களால நம்ப முடியல அரசே, பிசிராந்தையார் உங்களோட உயிர் நண்பன்னு சொல்றீங்க, ஆனா நீங்களும் பிசிராந்தையாரும் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டதே இல்லை, பார்க்காத ஒருத்தருக்காக உயிரை விடுவாருன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சில பேர் கூட்டத்துல கேட்டாங்களாம். இன்னும் சில பேர் சொன்னாங்களாம், ஆமா அரசே, நட்பு வேற உயிர் விடுறது வேற அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னும் சில பேர் சொன்னாங்களாம், நாங்க சொல்றது நிச்சயமா நடக்கும் அரசே, பிசிராந்தையார் கண்டிப்பா இங்க வரமாட்டாரு அப்படின்னு சொன்னாங்களாம்.
இன்னும் சில பேர் சொன்னாங்களாம், அதுல என்ன சந்தேகம், பாண்டிய நாட்டுல எங்கோ ஒரு மூலையில ஒரு சிற்றூர்ல வசிக்கிற பிசிராந்தையாரு சோழ நாட்டுக்கு வந்து சோழ அரசரோட அவரோட உயிரை சேர்ந்து விடுவாருன்னு என்ன நிச்சயம், அவருக்கு என்ன அவசியம் அப்படின்னும் கேட்டாங்களாம். சோழர் அரசரை சுத்தி எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஆனா சோழரோட மனசுல மட்டும் ஒரு நம்பிக்கை இருந்துச்சாம், பிசிராந்தையார் கண்டிப்பா வருவாரு அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சாம். அதனால அவர் பொத்தியார்கிட்ட சொன்னாராம், பொத்தியாரே, பிசிராந்தையார் கண்டிப்பா வருவாரு, அவரோட மனசு எனக்கு தெரியும், என்னோட மனசு அவருக்கு தெரியும், நீங்க மட்டும் நான் சொல்றபடி இங்க ஒரு இடம் மட்டும் வச்சா போதும், வேற ஒன்னும் நீங்க செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னாராம். இடம் ஒதுக்கி வைக்கிறோம் அரசே, மாட்டேன்னு சொல்லலை, ஆனா உங்களோட நம்பிக்கை தான் எங்களுக்கு ரொம்ப வியப்பா இருக்குது அப்படின்னு சொன்னாராம். வியப்போ வியப்பில்லையோ இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் தெரிஞ்சிரும் அப்படின்னு அரசர் சொல்லிட்டு அமைதியாயிட்டாராம். கோப்பெருஞ்சோழனுக்கு கடைசி காலத்துல ஏதோ ஆயிடுச்சு போல. இப்படி ஒரு அசட்டு நம்பிக்கையை யாராவது வைப்பாங்களா? யாரோ பிசிராந்தையாராம், பாண்டிய நாட்டுல இருக்காராம், இவருக்காக அவர் உயிர் விடுறதுக்கு இங்க வருவாராம் அப்படின்னு அங்க இருந்த புலவர்கள் எல்லாம் முணுமுணுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனா அரசரோட கட்டளையையும் மறுக்க முடியாதுல்ல. அதனால பொத்தியார் அவருக்கு உடைய இடத்தையும் ஒதுக்கி வச்சாராம். ஒரு நாளாச்சு, ரெண்டு நாளாச்சு, மூணு நாளும் ஆச்சு. புலவர்கள் எல்லாரும் பொத்தியார் உட்பட அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்களாம். கொதிக்கிற வெயில்ல சுடுற ஆத்து மணல்ல யாரோ அலட்சியம் செய்யாம அங்கிருந்து வேகமா நடந்து வந்துட்டு இருந்தாங்களாம். பொத்தியாரும் மித்த புலவர்களும் அவரை திரும்பி பார்த்தாங்களாம். அவர் திடீர்னு பொத்தியார்கிட்ட கேட்டாராம், ஐயா, இங்க காவிரி கரையில கோப்பெருஞ்சோழன் வடக்கு இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன், அது எந்த இடம்னு உங்களுக்கு தெரிஞ்சா சொல்றீங்களா? நான் இந்த ஊருக்கு புதியவன், நீங்க சொன்னா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். பொத்தியார் அந்த கேள்வியை கேட்ட உடனே அந்த மனிதனை மேலும் கீழுமா பார்த்தாராம். அதுக்கப்புறம் பதில் சொன்னாராம், ஏன் கோப்பெருஞ்சோழனை உங்களுக்கு தெரியுமா? நீங்க எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்டாராம். ஐயா, நான் பாண்டிய நாட்டிலேருந்து வர்றேன், என்னோட பெயர் பிசிராந்தையாரு, கோப்பெருஞ்சோழனுக்கு உயிருக்கு உயிரான நண்பன்னா, நான் அவரை உடனே பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். பொத்தியாருக்கும் கூட இருந்த புலவர்களுக்கெல்லாம் ஒரே வியப்பா போச்சாம். பொத்தியார் வந்தவரை மேலும் கீழுமா மறுபடியும் பார்க்க ஆரம்பிச்சாராம். ஓ, நீங்கள் தான் பிசிராந்தையாரா? இப்ப சோழனை கண்டு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டாராம். அவரோட சேர்ந்து நானும் வடக்கிருந்து என்னோட உயிரை விட போறேன் அப்படின்னு பிசிராந்தையார் சொன்னாராம். பிசிராந்தையார் சொன்ன அடுத்த நிமிஷம் அப்படியே பொத்தியாரும் மித்தவங்களும் பிசிராந்தையாரோட காலில் விழுந்துட்டாங்களாம். பிசிராந்தையாரே, நட்புங்கிற ஒரு வார்த்தைக்கு நீங்க ஒரு புதிய மதிப்பே கொடுத்துட்டீங்க ஐயா, உங்களால அந்த நட்பே ஒரு அமர காவியமாயிருச்சு அப்படின்னு சொன்னாராம் பொத்தியார். உடனே அவரை அழைச்சிக்கிட்டு சோழர்கிட்ட போனாராம். பிசிராந்தையாரும் சோழ மன்னரோட சேர்ந்து வடக்கிருந்து அவரோட உயிரை விட்டாராம். என்ன குட்டீஸ், இந்த கதையை கேட்டால் ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இப்படி கூட நண்பர்கள் இருப்பாங்களான்னு நம்மளுக்கு நினைக்க தோணுதில்ல?
ஆமாம், நம்மளோட தமிழர் பண்பாட்டில் இது மாதிரி எத்தனையோ உணர்ச்சி பூர்வமான கதைகள் எல்லாம் இருக்குது. அதை இன்னும் கேட்கலாம் நம்ம. சரி, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அடுத்த கதையில் பார்க்கலாம். பாய்.